Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய ஆழிதனில் ஓர் மாயம் ஸ்டோரி தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்திலேருந்து எந்தவித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். மாயம் இருபத்தி ஐந்து. அன்னம் தன்னிடம் பேச வேண்டும் என்று கூறியதும், என்ன விஷயம் அத்தா, எதுனாலும் சொல்லுங்க என்றான் மணி அவசரமாக. அவருக்கு ஏதேனும் உதவி தேவைப்படுமோ என்ற எண்ணத்தோடு. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. செந்தில் வள்ளி கல்யாணம் முடிவு பண்ணின தேதியில உனக்கு கல்யாணம் நடக்கணும் என்றார் டொமாலன பட்டாசை போட்டு உடைத்தாற் போல. என்ன என்ன சொல்றீங்க அத்த? இப்போ என்னால கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. இதை சற்றும் எதிர்பாராதவன் தட்டு தடுமாறி கூறினான். இதா இந்த பேச்செல்லாம் வேணாம். என் மவன் ஸ்தானத்துல இருந்து எங்களை பார்த்துக்க நினைக்கிறல்ல, அப்படின்னா அன்னைக்கே உன் திருமணமும் நடந்தாகணும் உறுதியோடு கூறினார். ராசாத்திக்கு உள்ளுக்குள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அன்னத்திடம் மந்தாகினி பற்றி கூறிவிட்டால் போதும், மற்றதை அவர் பார்த்து கொள்வார் என்று அமைதி நிறைந்தது. தற்சமயம் இருக்கும் நிலையில் அன்னம் சொல்வதை மணி மறுத்து பேச மாட்டான் என்பது அவருக்கு மிகவும் வசதியாக போயிற்று. அதுக்குன்னு என்ன அவசரமத்த, எனக்கு கொஞ்சமாவது டைம் கொடுங்க. உனக்கு எதுக்கு டைம்? பொண்ணு பார்க்க போற எங்களுக்கு தான் டைம் தேவைப்படும். அதனால நாங்க தான் அதை பத்தியெல்லாம் யோசிக்கணும் என்றார் மிகவும் சாதாரணமாக. எனக்கு இப்ப கல்யாணமே வேணாங்கிற நீங்க என்னடானா பொண்ணு பார்க்கறத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீ சும்மா இருயா என்றவர் ராசாத்தியிடம், நான் சொல்றது சரிதான ராசாத்தி? சீக்கிரமா ஒரு நல்ல பொண்ணை பார்க்கணும். அண்ணா எப்ப வருவாவ? வந்தா கையோட பேசிடலாம். நம்ம மாரியக்கா ஏதோ நல்ல பொண்ணு இருக்குன்னு சொன்னாவ என்று அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருந்தார். அத்தை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன். கல்யாணம் வேண்டாம் என்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது மந்தாகினியை பற்றி கூற இயலுமா? இல்லையென்றால் இவங்க இருக்க வேகத்திற்கு ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து தாலி கட்ட வச்சிடுவாங்க போலையே என்று மண்டையில் வண்டு குடைய என்ன செய்வதென்ற குழப்பத்தோடு கேட்டான். என்ன சொல்லு, நீயும் உன் ஃப்ரெண்டு மாதிரி யாரையாவது லவ் பண்றியா? அப்படின்னாலும் நல்லதுதான், பொண்ணு பார்க்கும் வேலை மிச்சம், அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். மந்தாகினி முகம் மணியின் கண்களுக்குள் வந்து போனது. அத்தை, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் ப்ளீஸ். அதுவும் செந்தில் கல்யாண தேதியில வேற வைக்கணும்னு சொல்லுறீங்க, என்னால முடியாது அத்தை என்றான் வருத்தத்தோடு. அதுதான் அத்தை அவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, அப்புறம் வேண்டாம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவங்க புள்ளையா நினைச்சுதானே பேசிட்டு இருக்காங்க. தான் பங்கிற்கு ஏத்தி விட்டார் ராசாத்தி. இவர்களிடமிருந்து எப்படி தப்பிப்பது? தான் திருமணத்தை மறுப்பதற்கான உண்மையான காரணத்தை கூறினால் அவர்கள் வருத்தப்படுவதோடு கட்டாயமாக கல்யாணமும் பண்ணி வச்சிடுவாங்க. இப்போதைக்கு எதையாவது சொல்லி தப்பிக்கணும் என நினைத்தான். என்னையா யோசிச்சுட்டே இருக்க என்றார் அன்னம். ஒண்ணுமில்ல அத்தை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ப்ளீஸ் என்றான் கெஞ்சலாக.
சரி, ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்க, அப்புறமா பொண்ணு பார்க்க போறதெல்லாம் வச்சுக்கலாம். என்ன ராசாத்தி, நமக்கும் டைம் வேணுமே என்றார். ராசாத்திக்கு அன்னம் ஏதோ ஒரு முடிவோடு வந்திருப்பதாக மனதில் பட்டது. ம் என்றான். தான் மறுத்து பேசி எதுவும் நடக்காது, இரண்டு நாளில் ஏதாவது பிளான் பண்ணலாம் என்று நினைத்து தன்னறைக்கு சென்றான் மணி. சபாபதியும் வந்துவிட அவரிடமும் விவரம் கூறிவிட்டு தங்கள் வீட்டிற்கு கிளம்பிச் சென்றார் அன்னம். மணி உள்ளே இருப்பதால் அன்னத்திடம் தற்சமயம் எதுவும் கூறாது நாளை பார்த்து பேசிக்கொள்ளலாம் என முடிவெடுத்தார் ராசாத்தி. மலர் வனமான சுகந்தாபுரி மலர் அலங்காரத்தில் ஜொலித்தது. எங்கும் பூக்களின் வாசம் நாசியை நிறைத்து உள்ளத்தில் புகுந்தது. ஊரில் உள்ள ஒவ்வொருவரும் முழு மனதோடு தங்கள் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். குறிஞ்சியக்கா என்று அழைத்தபடியே அவர்கள் வீட்டிற்கு வந்தாள் மல்லி. வா மல்லி, உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நாளை பூவலங்காரம் செய்ய வேண்டும். ஆனால் நம் சகோதரி நம்மை விட உயரம் அதிகமாக உள்ளதால் அதற்கேற்ப அலங்கார பூக்கள் அமைக்க வேண்டும். முடியுமா என்றாள் யோசனையோடு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா. தாமரை இன்றே அதற்கான ஆயத்த உடையை தயாரித்திருக்கிறாள். நன்றாக வந்துள்ளது, அதனால் ஐயம் வேண்டாம் என்றாள். இப்பொழுதுதான் நிம்மதியாக உள்ளது. எங்கே வள்ளிக்கு நம் வழக்கப்படி உடை உடுத்த இயலாமல் போய்விடுமோ என்று வருத்தம் இருந்தது என்று குறிஞ்சி கூற அவளை ஆச்சரியமாக பார்த்தபடி அங்கே வந்தாள் நம் நாயகி வள்ளி. என்ன அக்கா உங்களுக்கு வருத்தம்? அதொன்றும் இல்லை, உங்கள் திருமண உடை குறித்தே. அதுவும் தற்சமயம் தீர்ந்துவிட்டது என்றாள் புன்னகை ததும்பும் முகத்தோடு. அப்படி என்ன உடை? ஏற்கனவே இங்க வந்ததுல இருந்து ஒரு டைப்பா தான் ட்ரெஸ் போடுறேன். இவங்க பண்ணுற பில்டப்பை பார்த்தா பயமா இருக்கே என மனதினுள் எண்ணியவள் அவளிடம் உடை பற்றி கேட்கவும் செய்தாள். அவ்வளவு அவசரமா கல்யாண பெண்ணிற்கு என்று அவள் வள்ளியை வம்பிழுக்க, அப்படியென்று இல்லை அக்கா, எங்க ஊர்ல எல்லாம் மாப்பிள்ளை வீட்டாளுங்க வாங்கி வருவாங்க. இப்போல்லாம் நிறைய இடங்கள்ல பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் போய் அவங்களுக்கு பிடிச்ச உடைகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதான் இங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாம கேட்டுட்டேன். அதுக்குள்ள என்னை வச்சு ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்களே என்றாள் சிரித்தபடி. ஓட்டவா? அப்படி என்றால்? குழப்பத்தை முகத்தில் படரவிட்டு கேட்டாள் தாமரை. அதொன்றுமில்லை தாமரை, நாம் கேலி செய்வதைத்தான் அப்படி கூறுகிறார், சரிதானே வள்ளி என்க. அட சூப்பர்க்கா, கலக்குறீங்க போங்க என்று மேலும் பல நம் தங்கிலீஷ் வார்த்தைகளை உபயோகிக்க தலை சுற்றியது தாமரைக்கு. சரி சரி, நீங்கள் ஓய்வெடுங்கள், இப்பொழுது எங்களுக்கு பல வேலைகள் உள்ளது, பிறகு பார்க்கலாம். அப்போ உடை? அதை நாளை பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி அங்கிருந்து சென்றாள். மாலை மங்கிய வேளையில் வள்ளியை காண வந்தான் செந்தில். வீட்டின் பின்முற்றத்தில் இருந்த முல்லைப்பூ பந்தலில் போடப்பட்டிருந்த கல் இருக்கையில் வாகாக சாய்ந்து அமர்ந்திருந்தாள். முகத்தில் வெட்கத்தின் சாயல் அழகாக இருந்தது. நிலவொளி இன்னும் முழுமையாக வந்திராத அந்த அந்தி வேளையில் முழுமதியாக தெரிந்தாள் வள்ளி.
அவள் அருகே சென்றவன் அங்கிருந்த சில முல்லைப்பூக்களை பறித்து அவள் மேல் தூவினான். திரும்பி பார்த்தவள் நாணத்துடன், என்ன மாமா சின்ன பிள்ளையாட்டம் விளையாட்டு என்றாள். ஏன் சின்ன பிள்ளையா இருந்தா மட்டும்தான் விளையாடணுமா? ஐயோ ஆரம்பிச்சிட்டியா என்றவள் சற்று நிறுத்தி, மாமா நாளைக்கு நமக்கு கல்யாணம், நம்பவே முடியல மாமா, நம்மளோட இத்தனை வருஷ காதல் கை சேர போகுது, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்தாலும் கவலை இல்லை மாமா என்றாள் உணர்ச்சி வயப்பட்டவளாக. ஏய், நாம நூறு வருஷம் சந்தோஷமா சேர்ந்து வாழணும்டி, நீ என்னடானா என்றவன் அவளை மேலும் இயல்பாக்க நினைத்து, ஒரு பத்து பிள்ளையாவது பெத்து வீடு முழுக்க கலகலன்னு இருக்கணும் என்று கூறி அவள் முகம் நோக்கினான். அவன் கூற்றில் வெட்கப்பட்டாலும், அவ்வளவுதான, ஒரு பாலவாடிக்கு உன்னை அனுப்பி வச்சிடுறேன் என்றாள் துடுக்குத்தனம் மிளிர. இதைத்தானே அவனும் எதிர்பார்த்தான். அவள் கரம் பற்றியவன், என் வள்ளி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், உனக்கு எந்த கஷ்டமும் நேராமல் பார்த்துக்க நான் இருக்கேன் என்றான். நாளைக்கு இந்நேரத்துக்கு எல்லாம் நான் உன்னோட பொண்டாட்டியா இருப்பேன். சின்ன திருத்தம் மேடம், அப்ரூவ்டு பொண்டாட்டியா இருப்ப, மற்றபடி இப்பவும் நீ என் பொண்டாட்டி தாண்டி என்றான் கண்கள் மின்ன. அவன் கண்களோடு தன் கண்களை கலந்து அவன் நெஞ்சோடு சாய்ந்தவள், I love you மாமா என்றாள். I love you D கடலழகி என்று அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். எதுவும் பேச தோன்றாது கண்களோடு கலைநயம் படித்த வண்ணம் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருக்க தென்றலின் பலனாக முல்லைப்பூக்கள் அச்சதையாக தன் ஆசியை வழங்கியது. அங்கு வந்த பாட்டி, திருமணமாக போகின்ற பிள்ளைகள் இப்படி குளிர்காற்றில் உட்கார்ந்திருக்கலாமா? உள்ளே வாருங்கள், வந்து உணவருந்தி விட்டு நன்றாக ஓய்வெடுங்கள், அப்பொழுதுதான் நாளை களைப்பு இல்லாதிருக்கும் என்று அழைத்துச் சென்றார். நாளை திருமண நாள் இனிய உதயமாக பிறக்கட்டும். அன்பில் இணைந்த இவர்கள் வாழ்வில் இணைந்து சிறக்கட்டும். எல்லாரும் செந்தில்வள்ளி கல்யாணத்தை பார்க்க தயாரா? வாங்க கல்யாணத்துக்கு போகலாம். மாயம் இருபத்தி ஆறு. புது வெளிச்சம் பாய்ச்ச காத்திருந்த கதிரவனின் கரங்களின் மெல்லிய ஒளிவெள்ளம் எங்கும் ஆட்கொள்ள துவங்கிய அழகான விடியற்காலை நேரம். ஒரு புறம் ஆண்களும் பெண்களும் செந்திலையையும் வள்ளியையும் அலங்கரிக்க, மறுபுறம் யாககுண்டம் வளர்க்கப்பட்டு அக்னியை பூஜிக்க துவங்கியிருந்தனர். திருமணம் நடைபெறும் மனை மலர்களாலும் விளக்குகளாலும் ஜொலித்தது. தண்ணீர் நிரப்பப்பட்ட சிறிய குடத்தின் மேல் மாவிலை வைக்கப்பட்டு அதன் மேல் தேங்காய் வைத்து இறைவனின் அம்சமாக முன்னிலையாக இருந்தது. அதன் ஒரு புறம் அரிசி பரப்பிய தட்டில் தேங்காய் வைத்து அதன் மேல் மங்கள நான் இருந்தது. மறுபுறம் மஞ்சள் உருண்டை பிடிக்கப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எங்கும் மலர்களின் வாசம். அந்த அளவிற்கு மதுரனின் இல்லம் மலர்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தென்னங்கீற்று மாவிலை தோரணங்கள் எங்கும் கண்களுக்கு விருந்தளித்தது.
இலைகள் வாழை நார்களால் சேர்த்து தைக்கப்பட்டு அழகிய வஸ்திரமாக உருப்பெற்றிருக்க அதை உடுத்தியிருந்தவனோ, ஐயோ காட்டுவாசி மாதிரி இருக்கிறோமா, கண்ணாடி கூட இல்லையே பார்க்க என்ற ஏக்கத்தில் இருந்தான். ஆமாம், நம் செந்திலே தான் முழுக்க முழுக்க இலைகளால் வித்தியாசமாக கிட்டத்தட்ட ஒரு ராஜா உடுத்தும் உடை போல அணிவித்திருந்தனர். மேலே அங்கவஸ்திரம் ஒன்று மட்டும் துணி போல வாழை நார் கொண்டு நெய்திருந்தனர். அனைத்தும் தயாராக உள்ளது, மாப்பிள்ளையை அழைத்து வாருங்கள் என்று யாகம் வளர்த்து கொண்டிருந்தவர் கூற, வாருங்கள் சகோதரா, நாம் செல்லலாம் என செந்திலை வந்து அழைத்தான் மதுரன். இந்த கோலத்துல என்ன பார்த்தா இந்த வள்ளி என்னெல்லாம் கிண்டல் பண்ண போறாளோ தெரியலையே என மனதினில் நொந்தபடியே அவர்களுடன் வந்தான் செந்தில். அவன் அந்த அலங்கரிக்கப்பட்ட மலர்மனையில் உட்கார அழகு தமிழில் மந்திரங்கள் ஓதி பூஜையை துவங்கினார். தன்னிடம் கூறுபவற்றை முறைப்படி செவ்வனே செய்தான் செந்தில். சற்று நேரத்தில் பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று கூற பூலோக ரம்பையோ என்னும் விதமாக அலங்கரித்திருந்த வள்ளியை அழைத்து வந்தனர். பெரிய இலைகளில் மஞ்சள் வண்ண பூக்களை வைத்து தைத்து அழகிய மேலாடை செய்திருந்தனர். பெரிய ஊதாப்பூ இடையில் அணிந்திருக்க லெஹங்கா போன்று பறந்து விரிந்து அழகு சேர்த்தது. ஊதாப்பூவில் ஆங்காங்கே வெள்ளை நிற குட்டி குட்டி பூக்கள் அழகு சேர்த்தது. மெல்லிய பாதங்களால் பூமிக்கு நோகாதபடி நடந்து வந்தாள் பாவை. பூ கிழிந்துவிட்டால் என்னாவதென்ற அவளின் பயத்தை அவள் மட்டுமே அறிவாள். அதனாலே அவள் அண்ணனடையிட்டு வர அது அழகுக்கு அழகு சேர்த்தது. உச்சி முதல் பாதம் வரை முத்தும் பவளமும் அணிகலன்களாக அலங்கரித்தது. அவளை அழைத்து வந்து செந்திலின் அருகே அமர வைத்தனர். உடையை எண்ணிய அவர்கள் பயத்திற்கு மாற்றாக இருவருமே ஒருவரையொருவர் ரசித்தனர். தங்கள் திருமணம் இவ்வளவு வித்தியாசமாக நடைபெறும் என கனவிலும் நினைத்திருக்கவில்லையே. இரண்டு பேரும் என்னை கவனித்து நான் சொல்பவற்றை சிரத்தையுடன் செய்யுங்கள் என்றவரின் கூற்றில் சுற்றம் உணர்ந்து அவர் கூறியவற்றை முறையுடன் செய்தனர். தாய் தந்தை உடனில்லாத காரணத்தால் மதுரனின் பெற்றோருக்கும் குறிஞ்சியின் பெற்றோருக்கும் இருவரும் பாத பூஜை செய்து ஆசி பெற்றனர். அவர்களும் தங்கள் பிள்ளைகளென எண்ணி மனதார அவர்கள் நல்வாழ்விற்காக ஆசிர்வதித்தனர். தங்க மாங்கல்யத்திற்கு பதிலாக பவளமே மஞ்சள் பூசப்பட்டு மாங்கல்யமாக இருந்தது. மேல தாளங்கள் இசைக்க சுற்றியிருந்தவர்கள் திருவாசக பாடல்களை ஒலிக்க தன்னவள் சங்கு கழுத்தில் மங்கள நாணை சூட்டினான் செந்தில். அவளது பிறை நெற்றியிலும் உச்சி வயிற்றிலும் திலகமிட்டு தன் மறுபாதியாக அவளை ஸ்வீகரித்தான். அக்னியை வலம் வந்து நிமிர்ந்தவர்கள் முன்னே சித்தர் நின்றிருந்தார். அவரிடம் ஆசி பெற அட்சதை தூவி வாழ்த்தியவர், உங்கள் இல்வாழ்வு சிறக்கட்டும், ஆதிலிங்கேஸ்வரர் பேரருளால் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி நல்வாழ்வு வாழ்வீர்கள் என வாழ்த்திச் சென்றார்.
திருமணச் சடங்குகள் இனிதே நிறைவடைந்தது. இருவரையும் வாருங்கள் என அழைத்துச் செல்ல எங்கே என்றறியாது அவர்களுடன் சென்றனர். ஊரிலிருந்து சற்று தள்ளி மலர் வனங்களுக்கு இடையே நடந்து சென்றனர். அங்கே கல்லாலான சிறிய குடில் போன்று இருந்தது. அதனுள் அணையா தீபம் ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. இதுதான் ஆதிலிங்கேஸ்வரர் கிடைத்த இடம். தற்சமயம் இங்கே வணங்கிக் கொள்ளுங்கள் என்றான் மதுரன். அப்படியா என கண்களில் ஆச்சரியம் மின்ன கேட்டான். ஆமாம் சகோதரா, பிரளயத்திற்கு பின் நம் ஊருக்கு இதுவே இத்தனை தலைமுறைகளாக கோயிலாக உள்ளது. உள்ளே குனிந்து பார்த்தவனின் கண்களுக்கு ஆச்சரியமளிக்கும் விதமாக விளக்கின் ஒளி பச்சையாக மரகதலிங்கம் போன்றே இருந்தது. அதை கண்டவன் பூரித்து சந்தேகத்தை வினவ எட்டி பார்த்த மதுரனோ, சாதாரணமாகத்தானே உள்ளது, உங்கள் கண்களுக்கு அப்படி தெரிந்திருக்கும் என்றான். இறைவனின் அற்புதங்களில் நம் கண்களுக்கு தெரிபவை வெகு சிலதே. அந்த சில அற்புதங்களையும் காணும் பேறு பெற்றதை எண்ணி அகமகிழ்ந்தான் செந்தில். இருவரும் மனதார வணங்கி தங்கள் நல்வாழ்விற்காக வேண்டிக் கொண்டனர். திருமணம் என்னும் இனிய உறவில் இரு நல்லுள்ளங்களும் அனைவரின் அன்போடும் ஆசையோடும் அடியெடுத்து வைத்தனர். அவர்கள் வாழ்வு சிறக்க நாமும் வாழ்த்திடுவோம். மணி விடியற்காலையிலேயே கடலுக்கு கிளம்ப படகை எடுக்க வந்தான். அவனுக்கு முன்னே வந்து நின்ற மந்தாகினி, என்னங்க, எங்க வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோட்டோ காட்டி பிடிச்சிருக்கான்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன பதில் சொல்றது? நீங்கள் மட்டும் இன்னும் ஒரு வார்த்தை சொன்னால் நான் எங்கள் வீட்டில் பேசிடுவேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் மணி, உங்கள் மனசை மறைக்காதீங்க என்றாள் வேக வேகமாக. உங்கள் வீட்டில் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து ஃபோட்டோ காட்டினா உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு. அதை விட்டுட்டு இங்கே வந்து காலையிலேயே தொல்லை பண்ணிட்டு இருக்க என்றான் கரகரத்த குரலில். டேய், உனக்கு அறிவே இல்லையாடா? கோபமாக கேட்டாள். ஏய், என்னடி வாடா போடான்னு பேசுன பல்லை உடைச்சிடுவேன் பார்த்துக்க. நீ மட்டும் என்ன டீ போட்டு பேசலாமோ? இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை? ஏன் காலங்காத்தால வந்து இப்படி இம்சை பண்ணிட்டு இருக்க? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? புரிய போய் தான் இந்த நேரத்தில் வந்து பேசிட்டு இருக்கேன். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இப்ப எல்லாமே நம்ம கையில இருக்கு. ஒழுங்கா பதில் சொல்லிட்டா நம்ம இஷ்டப்படி வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். அப்புறம் எல்லாம் கைவிட்டு போனப்புறம் யோசிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. வாய்ப்பு இருக்கப்பவே உபயோகப்படுத்தாம விட்டுட்டா காலத்துக்கும் வருத்தம் தான் மிஞ்சும். உன்னோட பிடிவாதத்தால கஷ்டப்பட போறது நானும் தான் என்றாள் அழுத்த திருத்தமாக. நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு. என் முடிவை தெளிவா சொல்லிட்டேன். அதுக்கு மேல உன் விருப்பம் என்றவன் மனதில் அண்ணமத்தை வேற தடாலடியா பேசுறாங்க. கடைசியில இவளும் இல்லாம போய் வேற யாரையாவது கல்யாணம் பண்ற சூழ்நிலை வந்துட்டா என்ன பண்ணுறது என்ற பயமும் எழதான் செய்தது. ஆனால் அவனது கிறுக்கு புத்தியோ, இவளுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டால் பிறகு அதையே வீட்டில் காரணமாக கூறி கொஞ்ச நாளைக்கு திருமண பேச்சை ஒதுக்கி வைத்து விடலாம் என திட்டமிட்டது. அப்படின்னா உனக்கு என்னை பிடிக்கல அப்படிதானே?
தன் காதலை சொல்லும் முன்னே காதலியிடம் இப்படி ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் சூழல் வந்ததை எண்ணி தன்னையே நொந்து கொண்டவன், எனக்கு எதுவுமே பிடிக்கல என்றான். இனி உன் கூட பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்புறது கஷ்டம். என் விதி எப்படி இருக்கோ அப்படியே நடக்கட்டும் என்று கண்ணீரை துடைத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். அன்று பேசும்போது இருந்த துணிச்சல் ஏனோ இன்றில்லை. அன்று தனக்கான நேரம் இருக்கிறது, இவனை சரிக்கட்டி விடலாம் என்றெண்ணி இருந்தவளுக்கு இன்று சூழ்நிலை இறுக்கியதால் கண்ணீரோடு அங்கிருந்து சென்றாள். அவள் செல்வதை கவனித்தபடி வந்த சங்கர் அவனோடு எதுவும் பேசாது தன் பணியை கவனிக்க துவங்கினான். இது எதையும் அறிய ராசாத்தியோ அவன் கிளம்பிச் சென்றதும் மனதில் சிறு மகிழ்ச்சியோடு அன்னத்தை காணச் சென்றார். மாயம் இருபத்தி ஏழு. காலையிலேயே ராசாத்தி தன்னை தேடி வந்திருப்பதை கண்ட அன்னம், என்னக்கா தம்பி நல்ல முடிவா சொல்லிட்டானா, காலையிலேயே வந்திருக்க என்றார். அடப்போமா, நீ வேற, அந்த பையன் எங்க பிடி கொடுத்து பேசுறான். நான் சொல்ல வந்தது வேற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி. பையன் கல்யாணத்தை விட வேற என்ன முக்கியமான விஷயம் உனக்கு? அவன் கல்யாணம்தான் அண்ணே என்றவர் சங்கர் கூறிய அனைத்தையும் அன்னத்திடம் கூறினார். ஒரு புறம் சந்தோஷமாக இருந்தாலும் மறுபுறம் தங்கள் பிள்ளையை எண்ணியும் தங்களுக்காகவும் அவன் திருமணம் வேண்டாம் என முடிவெடுத்திருப்பதை நினைக்கும் பொழுது அவனை எண்ணி பெருமையாகவும் வருத்தமாகவும் இருந்தது. அப்படியா சங்கதி, இன்னைக்கே அந்த பொண்ணை போய் பார்த்துடலாம். நாம ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து அவசரமா கட்டி வைத்துவிட்டு அப்புறம் அவன் வாழ்க்கை சிக்கலாகிவிடக்கூடாதே என்ற பயம்தான் இருந்தது. ஆனா இப்ப அவன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணே இருக்கப்ப இனி எதுக்கு கவலைப்படணும் என்றார். ஆமாம், நானும் உடனே அந்த பொண்ணை பார்த்து பேசிடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா உங்க அண்ணா தான் நம்ம பையன் இருக்க மனநிலையில அவங்க வீட்டில் போய் பேசி அது அந்த பொண்ணுக்கு பிரச்சனை ஆகிவிடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாரு என்றார் வருத்தத்தோடு. நம்ம பையன் தங்கமான பையன், அவன் வாழ்க்கையை நல்லபடியா நாம தானே அமைச்சு கொடுக்கணும். அவன் கல்யாணம் வேண்டாம்னா அப்படியே விட்டுட முடியுமா? நம்ம காலத்துக்கு அப்புறம் அவனுக்குன்னு யாரும் இல்லாம போயிடுமே. என்னதான் சொந்தம் பந்தம்னு இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் வேண்டாமா? பொண்டாட்டி குழந்தைங்க இடத்த வேற யாரால நிரப்ப முடியும்? எனக்கும் அதே கவலைதான். நானே இதை பத்தி அவன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நாம முதல்ல அந்த டீச்சரை போய் பார்த்து பேசிட்டு அவங்க வீட்டில் பேசலாம். சரி அண்ணி, நான் உங்க அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன் என்று அவசரமாக வீட்டிற்கு சென்றார். அதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே, அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு என்றவர் ராசாத்தியின் வாடிய முகத்தை கண்டு சிரித்து, நல்ல விஷயம் பேச போறீங்க, இப்படி மூஞ்சி தொங்க போட்டுட்டா போவ, நல்லா பேஸ்ட் விளம்பரத்துல வர்ற மாதிரி சிரிச்சுட்டு போக வேண்டாமா, அப்பதானே மருமக நல்ல மாமியார்னு நினைக்கும் என்றார். ஆமா, நான் ஏதோ உங்களை மதிக்காம முடிவு பண்ணிட்டதா பேசுனா எப்படி சிரிக்கிறதாம், முகத்தை திருப்பியபடி கேட்டார் ராசாத்தி.
சும்மா சொன்னேன்மா, நம்ம பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா? உன் முகத்துல தெரிஞ்ச பரபரப்பை பார்த்ததும் விளையாடி பார்த்தேன். விளையாடுற வயசப்பாரு, பேர பிள்ளைங்க கூட விளையாட ரெடியா இருங்க என்று கூறிவிட்டு வேகமாக அன்னத்தை காண கிளம்பினார். அதற்குள் அன்னமும் மாடசாமியிடம் விவரம் கூறிவிட்டு தயாராக இருந்தார். இருவரும் கிளம்பி மந்தாகினி வீட்டிற்கு சென்றனர். சற்று முன்னர் வீட்டிற்கு வந்திருந்த மந்தாகினி அழுதபடி படுக்கையில் விழுந்திருந்தாள். அவளை தேற்றும் வழியறியாது தவித்திருந்தார் விமலா, அவளுடன் தங்கியிருக்கும் ஆசிரியை. கதவு தட்டப்படும் ஓசை கேட்டதும் எழுந்து சென்று கதவை திறந்த விமலா அவர்களை அடையாளம் தெரியாது யார் என வினவினார். தங்களை அறிமுகம் செய்து கொண்டவர்கள் மந்தாகினியை பார்க்கணும் என்றனர். உள்ளே அழைத்து அமரச் சொல்லிவிட்டு அறைக்கு சென்றவள் மந்தாகினியிடம், உன்னை பார்க்க மணியோட அம்மாவும் அத்தையும் வந்திருக்காங்க, சீக்கிரம் எழுந்து முகத்தை கழுவிட்டு வா என்றார். இவங்க ஏன் வந்திருக்காங்க என்ற கேள்வியோடே முகத்தை கழுவிக்கொண்டு வந்தாள். அவளது அழுது வீங்கிய முகத்தை கண்டதும் ராசாத்தி, என்னம்மா உடம்பு ஏதும் முடியலையா என்றார் பாசமாக. அதெல்லாம் ஒண்ணுமில்ல ஆன்ட்டி, கொஞ்சம் தலைவலி அவ்வளவுதான் என்றாள். என் மவனாலையா படாரென கேட்டார் ராசாத்தி. இல்ல, அது வந்து தடுமாறினாள். சங்கர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான்மா என்றதும் ஆச்சரியமாக இருந்தது அவளுக்கு. நீ கவலைப்படாதம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்க பொறுப்பு, உனக்கு அவனை பிடிக்கும் தானே என்றார் அன்னம். ம் என்றாள் தலை குனிந்து. இப்ப அவன் ஏதோ நினைச்சுக்கிட்டு உன்னை மறுத்து பேசியிருக்கலாம், கவலைப்படாதம்மா, ஆனா கல்யாணம் பண்ணிட்டா நிச்சயமா உன்னை நல்லபடியா பார்த்துப்பான்மா. ஆனா செந்திலண்ணா இல்லாம அவர் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டாரு என்றாள் அப்பாவியாக. கண்களில் நீர் அரும்பி இருந்தது. அவன் கிடக்குறாமா, வாழ்க்கையை பத்தி அவன் தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். எங்களுக்காக யோசிச்சுதான் அவன் இப்படி ஒரு தியாகம் பண்ண நினைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் வாழ்க்கையை நான் லேஸ்ல விட்டுடுவேனா என்றார் அன்னம் உறுதியான குரலில். இப்பதாங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இவங்க வீட்லயும் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேயே உங்க பையனை பார்க்க போயிட்டு வந்தவ என்னன்னு கேட்டா ஒன்னும் சொல்லாம அழுதுட்டே இருக்கா. இத்தனைக்கும் செந்திலே மணி இவளை காதலிப்பதை இவகிட்ட சொல்லி இருக்காரு. ஆனா அவ இத உங்க பையன்கிட்ட சொல்லாம இப்படி அழுந்துட்டு இருக்கா. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல நீங்க வந்தீங்க என்றார் விமலா கவலையோடு. ஏன்மா செந்தில் உன்கிட்ட இதை பத்தி பேசியிருக்கானா? ஆமாம் ஆன்ட்டி. இது போதுமே அந்த பயலை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்க. ஐயோ, இதை சொல்லி அவரை கார்னர் பண்ணாதீங்க, அவரா முழு மனசோட என்னை ஏத்துக்கணும் ஆன்ட்டி.
பாரு ராசாத்தி, இப்பவே உன் மருமவளுக்கு புருஷன் மேல அக்கறைய என்ற அன்னம் மந்தாகினியிடம், நாங்க ஒன்றும் அவனை என்னமோ சொன்னீங்க, ஆ கார்னர் அது பண்ணல, அவனுக்கு நல்லது செய்ய இந்த விஷயத்தை உபயோகப்படுத்துறோம், அவ்வளவுதான், நீ கவலைப்படாம இரு என்றார். உங்க வீடு எங்கம்மா? நாங்க உன் அம்மா அப்பாவை பார்த்து பேசணுமே. எங்க வீடு கோவில்பட்டி பக்கம் ஆண்டி, நீங்க எப்போ வர்றீங்கன்னு சொன்னா நானே கூட்டிட்டு போறேன் என்றாள். ரொம்ப சந்தோஷம்மா, நாளைக்கே நல்ல நாளா இருக்கு, உங்க வீட்டில் போய் பேசலாம் என்றார் ராசாத்தி உற்சாகமாக. சரி ஆண்டி என்றவள் மனதிற்குள் பட்டாம்பூச்சிகள் உற்சாகமாக சிறகடித்தது. நாளைக்கு காலையிலேயே கிளம்பிடலாமா? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் லீவு சொல்லிடுறேன். சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம் என்று இருவரிடமும் விடைபெற்று கிளம்பினர். மாமியாரும் ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க, நீ லக்கி தாண்டி, மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை, தங்கமான மாமியார், ம் கலக்கு மந்தி கலக்கு என்று கலாய்த்தார் விமலா. போங்க மிஸ், ஓவரா ஓட்டாதீங்க, சினுங்கியபடி தன் அறைக்குள் நுழைந்தாள். ஆனால் அரசாங்க வேலையில் இருக்கும் மாப்பிள்ளையாக சல்லடை போட்டு தேடிக்கொண்டிருக்கும் மந்தாகினியின் தந்தையின் பதில் எப்படி இருக்கும் என்பதை யாரும் யோசிக்கவில்லை. பிள்ளைகளின் விருப்பம் மட்டுமே இவர்களுக்கு முக்கியமாகப்பட்டது. ஆனந்திடம் சர்வேஷும் மற்றவர்களும் தாங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றி கூறச் சென்றனர். வாங்க பாய்ஸ், என்ன உங்க முகத்துல வழக்கமாக இருக்க உற்சாகத்தை காணோம், ஏதேனும் பிரச்சனையா என்றார். ஒருவேளை இவரை தேவையில்லாம சந்தேகப்படுறோமோ என்ற எண்ணம் தோன்றியது சர்வேஷ் மனதில். ஆமா சார், பிரச்சனை தான். அங்க ஒரு மலை இருக்குல்ல, அதை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தள்ளி கூட அந்த பகுதிக்குள்ள போகவே முடியல. ரொம்ப வலுவான கடல் நீரோட்டம் இருக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்காவா இருக்கு? அந்த குளோப் மூலமா போக ட்ரை பண்ணுனீங்களா? அது ரிஸ்க், குளோப் கொலாப்ஸ் ஆகிடும் சார் என்றான் ரகுராம். ஓகே, அங்கே போகலைன்னா என்ன, வேற பக்கமாக போய் பார்க்க வேண்டியது தானே? நாங்கள் போன பக்கம் எந்த பிரச்சனையும் இருக்கலையே. நீங்கள் நார்த் பக்கமாக போயிருப்பீங்க சார், ஃபர்தராக மூவ் பண்ணி வந்தால் அந்த மலையை சுற்றிலுமே அப்படிதான் இருக்கு என்றான் சர்வேஷ். அதோட அங்கே போனாதான் நம்ம அடுத்த கட்ட பணிகளை பார்க்க முடியும், இல்லாட்டினா தோல்வியை ஏற்றுக்கிட்டு திரும்ப போக வேண்டியதுதான் என்றான் ரகுராம். ஏன் தோல்வி? நமக்கு தான் ஒரு சில ஆதாரங்கள் கிடைச்சிருக்கே, அவசரமாக கேட்டான் நிதின். அதை மட்டும் வச்சு என்ன பண்ண? நாம இன்னும் கடல் பரப்புல சோதனை பண்ணவே இல்லை. அதோட கிடைத்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது ஊரோட வெளிப்பகுதியாக தான் தெரியுது. அப்படி பார்த்தால் ஊர் அந்த மலையை ஒட்டி தான் இருந்திருக்கணும் என்றான் சர்வேஷ் உறுதியாக. ஒரு நாளைக்கு நானும் உங்களோட வர்றேன், என்ன பிரச்சனை எப்படி எதிர்கொள்வதுன்னு பார்த்துடலாம், அதுக்கப்புறமா மற்றதை பற்றி யோசிக்கலாம் என்றான் ஆனந்த். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதைக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.